12/8/2017 ஆடி மாதம் 27ஆம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 6:18 வரை, பின்பு ரேவதி. இன்றைய திதி பஞ்சமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமாள் புறப்பாடு. திருநள்ளார் ஸ்ரீ சனீஸ்வரர் ஆலயத்துல இன்னைக்கு சிறப்பு ஆராதனை. அற்புதம் தரக்கூடிய சனிக்கிழமை. இந்த சனி பெருக்குன்னு சொல்லுவா. சனிக்கிழமை எந்த காரியத்தும் பண்ணக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவா. சனிக்கிழமை எந்த காரியத்தை பண்ணக்கூடாது? கல்யாண காரியங்கள், கிரகப்பிரவேசம் போன்ற காரியங்கள் பண்ணக்கூடாது. ஒரு பொருளை வாங்க போறோம், இந்த பொருளை வாங்கப்படாது, சனிக்கிழமை வாங்கப்படாது அப்படின்லாம் கிடையாது. சனி பெருக்கு அப்படின்னே சொல்லுவா. சனிக்கிழமை வந்து ஒரு விஷயம் வாங்கினோம் அப்படின்னு சொன்னா அது வந்து அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு வருமா. அது மாதிரி சனீஸ்வரருக்கு இன்னைக்கு வழிபாடு பண்ணோம் அப்படின்னு சொன்னா எல்லா விதமான குறைகளும் தீர்ந்து நன்மைகள். ஏன்னா கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதி அற்புதமா நிறைவாக கொடுக்கக்கூடியவர்ல சனி பகவானும் ஒண்ணு. ஆக இந்த தினத்தன்னைக்கு மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்றது, சனீஸ்வரரை பிரார்த்தனை பண்றது நல்ல மாற்றங்களும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் தீரக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்துட்டோம்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் மீனராசியில இருக்கு. மீனராசி உபயராசின்னு சொல்லுவா. இன்னைக்கு இந்த ரேவதி நட்சத்திரத்தன்னைக்கு உங்களால முடிஞ்ச ஒரு 4 பேருக்கு உபயம் பண்றதன் மூலமாக பயனுள்ள நாளாக அமைத்து கொடுக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பணம் சேர்ந்திருக்குமோ இல்லையோ, புண்ணியம் அப்படிங்கிறது நிச்சயம் சேர்த்தே ஆகணும். இதுதான் நம்மளுடைய குழந்தைகளுக்கு போய் சேரும்னு சொல்லுவா. ஆக முடிந்தவரை உதவிகள் செய்யுங்க, புண்ணியம் சேருங்க. புண்ணியம் சேர்க்கறதுக்குண்டான அற்புதமான நட்சத்திரம் பொருந்தின நாள் இந்த நாள். இன்னைக்கு ரேவதி நட்சத்திரம் அதி அற்புதமான தினம்.